வணக்கம், கற்றதை கற்போம். நீங்கள் நாள் பத்தொம்போது. நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிலம்பத்தில் கூடிய எஞ்சான் கம்பிற்கான போர் சவுக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுத்துமுறை சவுக்கு பாடங்கள் ரெண்டு பாடம் போட்டிருப்போம், அதை பயிற்சி பண்ணிட்டு வாங்க. இப்போ நம்ம இந்த போர் சவுக்குனா என்ன, சுத்துமுறை சவுக்குனா என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னா இது புரியுற மாதிரி சிலம்பத்தின் இரு பெரும் பிரிவுகள் சொல்லி ஒரு காணொலி போட்டிருப்போம். அதை பார்க்கலாம், அந்த பாட்டு வந்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் புரியும். இப்போ நம்ம எஞ்சான் கம்பிற்கான போர் சவுக்கு முதல் பாடம் நம்ம பார்த்துடலாம். இந்த போர் சவுக்குன்றது பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு பயிற்சி முறை ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி சிலம்பத்தில் நீங்கள் சுத்துமுறை பயிற்சி நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் நிறைய பயிற்சி பண்ணியிருப்பீங்க, வேகமாக கம்பு சுற்றுறது நிறைய பயிற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி வேகமாக கம்பு சுற்றுறது தான் சிலம்பம்னு சொல்லி நிறைய நினச்சிட்டு இருக்கலாம். உண்மையாகவே சிலம்பம்ன்றது வேகமாக கம்பு சுற்றுறது மட்டும் கிடையாது, உண்மையாகவே தற்காப்பு வடிவம் தான். அது உண்மையாகவே போர்முறை சிலம்பம்னு ஒன்று இருக்குது. அதுதான் சிலம்பத்தில் முக்கியமான பிரிவு. அந்த போர்முறையை கற்றுக்கும் போது தான் சிலம்பம்னா என்ன, தற்காப்பு வடிவம்னா என்னன்னு புரிய வரும். அந்த தற்காப்பு கலை, அந்த போர்முறை வடிவத்தை நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா அதுக்கு அடிப்படையில் முக்கியமானது இந்த போர் சவுக்கு தான். அவ்வளோ முக்கியமான பயிற்சி முறைகள் இருக்குது. ஏன்னா அந்த போர் சவுக்குன்றது பார்த்தீங்கன்னா போருக்காகவே வடிவமைக்கப்பட்ட பாடமுறை, அதாவது சண்டை முறைக்காகவே வடிவமைக்கப்பட்ட பாடமுறை அப்படின்றனால இது போர் சவுக்குனே நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் அந்த போர் சவுக்குன்ற முக்கியமாக தெளிவாக கவனித்து பயிற்சி பண்ணிக்கோங்க, இதுதான் முக்கியமானது. இப்போ வந்து அந்த பாடத்தில் போயிடலாம். நம்ம முதல்ல ஆதியில் நிற்கிறோம். ஆதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எடுப்புன்னு சொல்லி செய்கிறதுக்கு அதான் பார்க்க போகிறோம். கம்பை நேராக நீட்டுறோம், நீட்டிட்டு இடது காலை மடித்து இடது வாரம் எடுத்து நிப்பாட்டுறோம். இதெல்லாமே அடிக்குறியாக நிறுத்தணும், கம்பம் பொறுமையாக நிறுத்தக்கூடாது, அடியாக செய்யணும். அவ்வளவுமே அடியாக செய்யணும். நம்ம முதல்ல சொன்ன மாதிரி போருக்காக வடிவமைக்கப்பட்ட பாடமுறை. இதுக்கான குறிக்கிற இந்த சவுக்கான குறிமுறைகள்லாம் நம்ம வந்து நேரடி பயிற்சி நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ பா இப்போ செய்கை மட்டும் நம்ம தெளிவாக பயிற்சி பண்ணிக்கோங்க. இந்த எடுப்பு எடுத்ததுக்கு அப்புறம் வலது காலை ஏற்றி வலது வார், வலது காலை ஏற்றுறோம், வலது வார், இதுவும் அடியாக தான் இருக்கணும். அடுத்து இடது காலை ஏற்றி இடது வார். இதுக்கு செய்யணும் பாருங்க. ஆதி நிற்கிறோம், எடுப்பு, வலதுவார், இடதுவார், நேர் சுழட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா உருவி குத்து, கம்பு உருவுறோம், உருவி குத்துறோம். திரும்ப பாருங்க, எடுப்பு, வலதுவார், அவ்வளோ மட்டத்தில் நிற்கணும், இடதுவார், நேர் சுழட்டு, அப்படியே உருவுறோம், உருவி குத்துறோம், இறங்கி குத்து. அடுத்து இதுலேருந்து காரை வெட்டுன்னு சொல்லி செய்ய பார்க்க போகிறோம். வலது காலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வலது வலது கால் எடுத்து வலது பக்கம் வச்சு அது பேர் வலது மறின்னு பேர். இதே காலை நேராக வச்சோம் அது பேர் ஏத்தம்னு சொல்கிறோம், அப்படிதானே? இப்போ ரெண்டுக்கும் நடு பகுதி வச்சோம் அப்படின்னா பேர் ஏத்த மறின்னு சொல்லி பேர். ரெண்டுக்கும் நடு பகுதி காலை வைக்கிறோம், வச்சு கம்பை இடது பக்கம் முழுவதுமாக சுற்றி ஒரு வெட்டு, இது பேர் காரை வெட்டுன்னு சொல்லி பேர். இதுக்கப்புறம் அப்படியே அறுப்பு இறங்க போகிறோம். பாருங்கள், இந்த காலை இடது பக்கம் ஒட்டுறோம், ஒட்டும் போது கம்பை இறக்கணும். அடுத்த காலை எடுத்து வைக்கும்போது கம்பு முன்னோக்கி வெட்டிடணும். திரும்ப அதே மாதிரி பண்ணுறோம், இறக்குறோம், திரும்ப வெட்டுறோம். இதே தொடர்ச்சியாக செய்ய போகிறோம். இந்த குத்து முடிச்சோன்னே காரை வெட்டு, அறுப்பு, ஒன்று ரெண்டு. அதுக்கப்புறம் அப்படியே அறுப்பு கால் பிரித்து ஆதியில் வர போகிறோம். காலை இந்த ஒரு ஒரு முதல் சுற்று காலை பிரிக்கிறோம், மறு சுற்றுல அடுத்த காலை பிரித்து நேராக வரோம், ஆதியிலே வரோம். திரும்ப பாருங்கள், முழுவதுமாக செஞ்சு காட்டுற இந்த பாடத்தை. எடுப்பு, வலதுவார், இடதுவார், நேர் சுருட்டு, உருவி குத்து, காரை வெட்டு, அறுப்பு இறக்கம், ஒன்று ரெண்டு, அறுப்பு கால் பிரித்து ஆதியிலே வரோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எஞ்சான் கம்பிற்கான முதல் போர் சவுக்கு.